الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சில தினங்களாக நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து சில படிப்பினைகளை பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குறிப்பிடும் போது நபி அவர்கள் சொன்னார்கள், யா அபா மூசா, அபு மூசா அவர்களே, லகது ஊதீத மிஸ்ராரன் மின் மசாமிர ஆல தாவூத, தாவூது நபிக்கு கொடுக்கப்பட்ட சங்கீதம் போன்ற குரல் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்று நபி அவர்கள் கூறினார். அதாவது அபு மூசான்னு ஒரு சகாபி, அவர் கொஞ்சம் அழகா நினைச்சாங்க, குர்ஆன் ஓதுவான். அந்த சப்தத்தை அந்த கேட்டுட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தாவூது நபிக்கு என்ன செஞ்ச அல்லாஹ் சங்கீதம் மாதிரி குரல் கொடுத்தானா இல்லையா, அந்த குரலை உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இப்ப இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு குர்ஆனை பார்த்து ஓதக்கூடிய முஸ்லிமுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிருச்சு. இன்னும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம குர்ஆன் ஓத தெரியாம தான் இருக்கோம். அதை ஒரு பெரிய விஷயமாவே இப்ப நம்ம என்ன செய்யல நினைக்கல. சில பேர் என்ன செய்யறோம்னா கவலைப்படுறோம். ஆனா அதுக்காக வேண்டிய முயற்சிகள் என்ன செய்யலாம் எடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு வேலை பளு இருக்கு, படிக்கக்கூடிய பசங்களுக்கு படிப்பு இருக்கு, மற்ற எல்லா விஷயங்களுக்கும் நம்ம என்ன செய்றோம், அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை ஒதுக்கி எப்படியாவது படிச்சிருந்தோம். ஆனா இந்த குர்ஆனை படிக்கக்கூடிய விஷயத்துல மட்டும் நம்ம என்ன செய்றோம், கொஞ்சம் அலட்சிய போக்கா இருக்கும். அதுல அலட்சிய போக்கா தான் இருப்போம். என்ன அப்படின்னா, சைத்தான் விட மாட்டான். ஏற்கனவே அல்லாட்ட அவகாசம் கேட்டிருக்கானா இல்லையா, எல்லாம் நான் அவனுடைய அடியானை வழிகெடுப்பேன். எப்படி? முன்னால இருந்து வழிகெடுப்பேன், பின்னாடி இருந்து வழிகெடுப்பேன், வலது பக்கம் இடது பக்கம் எல்லா இடத்துல இருந்து என்ன செய்வேன், வழிகெடுப்பேன். ஏன்னா ஒருத்த குர்ஆனை ஓதிட்டானீங்களேன் மிகப்பெரிய நன்மை கிடைச்சிருமா இல்லையா, அதனால அதை மட்டும் எப்படியாவது நினைச்சக்கூடாது, ஓதக்கூடாது அப்படிங்கிறதுல சைத்தான் என்ன செய்யறான், தெளிவா இருக்கான். இந்த குர்ஆன் இருக்கா இல்லையா, இந்த குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, ஹதீஸ் உதாரணத்துக்கு இன்னமல் அமாலு பின்னியா, செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதை நீங்க ஓதுறீங்கனால நன்மை கிடையாது, அந்த ஹதீஸை கடைபிடிக்கணும், கடைபிடிச்சாதான் என்னது நன்மை. ஆனா குர்ஆனை பொறுத்த மட்டும் எப்படி நன்மைன்னா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் கரஅ, யார் ஓதுகின்றாரோ, ஹர்ஃபன் மின் கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய புத்தகத்திலிருந்து குர்ஆனிலிருந்து யார் ஓதுறாரோ, ஃபலஹு அவருக்கு, பிஹி ஹசனத்துன் வல் ஹசனத்து, அவருக்கு கொடுக்கப்படும் பி அஷரி அம்சாலிகா, அதை போன்று நன்மை, அதை போன்று 10 மடங்கு நன்மை என்ன செய்றான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கிறான். ஒரே ஒரு எழுத்தை ஒருத்தர் ஓதுனார் அப்படின்னா அது என்னது 10 மடங்குல இருந்து 200 மடங்கு வரைக்கும் என்ன செய்றான் அல்லாஹ் தஆலா நன்மை தரான்னு சொல்லி இன்னொரு அறிவிப்பு என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அது எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? லா அகூலு, நான் சொல்ல மாட்டேன், அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன், அலிஃப் லாம் மீம் சேர்ந்தது ஒரு ஹர்ஃபுன்னு சொல்ல மாட்டேன். வலாக்கின் மாறாக அலிஃபுன் ஹர்ஃபுன் வ லாமுன் ஹர்ஃபுன் வ மீமுன் ஹர்ஃபுன், மாறா அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து, இந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் நன்மை. உதாரணத்துக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் ஓதுமா இல்லையா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படி ஓதணும்னா இல்ல எத்தனை எழுத்து இருக்கு? அல்ஹம்துலில்லாஹ் 4 எழுத்து இருக்கு, லில்லாஹில 3 எழுத்து இருக்கு, ரப்புல 2 எழுத்து இருக்கு, அப்புறம் என்னது ஆலமீன்ல 5 அல்லது 6 எழுத்து வருது. அப்போ நீங்க கூட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 எழுத்து வைக்கணுமே, எத்தனை மடங்கு? 10ல இருந்து 100 மடங்கு ஜாஸ்தி என்ன அல்லாஹ் தஆலா நன்மை தரான். இது ஒட்டு மொத்தமா சேர்த்து ரசூலுல்லாஹ் நினைச்சுல ஒரு எழுத்து இல்ல, ஒவ்வொரு எழுத்துக்கு என்னது நன்மை இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அந்த குர்ஆனை படிக்கிறது நம்ம என்ன செய்யணும்? முயற்சி பண்ணணும். அது மட்டும் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் சிறந்தவர் யார்? நல்லா அழகா இருக்கியா, பணம்லாம் இருக்கா, பதவி இருக்கா, ஊர்லயே நல்லா அந்தஸ்தான குடும்பமா அப்படிலாம் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹைருக்கும், உங்களை சிறந்தவர் யார் தெரியுமா? மன் தஅல்லமல் குர்ஆன, குர்ஆனை தான் கற்று. முதல்ல நம்ம என்ன செய்யணும்? படிக்கணும். படிச்சுட்டு வ அல்லமஹு, பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே சிறந்தவர் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க பாருங்களேன், குர்ஆனை முதல்ல நீங்க படிங்க, படிச்சுட்டு அடுத்தவங்க என்ன செய்யுங்க, கத்துக் கொடுங்க, நீங்க தான் சிறந்தவர்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க, சொல்லி காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எல்லாருமே அவரவர் வீடுகள்ல அல்லாஹ்வுடைய பரக்கத்து நியமத்தெல்லாம் வேணும்னு ஆசைப்படுவோமா இல்லையா? யாராவது சொல்லுவோமா எங்க வீட்டுல வந்து பரக்கத்துலாம் வேண்டாம், அல்லாஹ்வுடைய உதவியெல்லாம் வேண்டாம், ஷைத்தான் வந்து உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னு யாரும் ஆசைப்படுவோமா? யாருமே ஆசைப்பட மாட்டோம். ஆனா இன்னைக்கு நிறைய வீடுகள்ல ஷைத்தான் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான். காரணம் என்ன அப்படின்னா, பாதி வீடுகள் என்னது இந்த டிவியில பாட்டு ஓடாத வீடு என்ன சில இல்லாம இருக்கு, இசைக்கருவிகள் ஒலிக்காத வீடு என்ன சில இல்ல. காலையில ஆரம்பிக்கிற டிவி நைட்டு வரைக்கும் என்னது நன்மையான விஷயங்கள் பார்த்தா பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு செய்தியோ ஒரு நிகழ்ச்சியோ பார்த்தா பிரச்சனை இல்லை. ஆனா பாதி இடங்கள் என்னது சினிமா பாட்டு தான் என்னது ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஜ்அலு புயூதக்கும், உங்களுடைய வீடுகளை நீங்கள் ஆக்கி விடாதீர்கள், மகாபிர மண்ணறைகளாக நினைச்சிடாதீங்க, ஆக்கிறாதீங்க. எப்படி சொல்றாங்க பாருங்க, உங்க வீட்டை கபர்ஸ்தான் மாதிரி நான் ஆக்கிறாதப்பா. இன்ன ஷைத்தான யன்பிரு மினல் பைத்தி, ஷைத்தான் சில வீடுகளிலிருந்து விரண்டு ஓடுகிறான். எந்த வீடு தெரியுமா? அல்லதி யுக்ரஉ ஃபீஹி, எந்த வீட்டில் ஓதப்படுகிறதோ சூரத்துல் பக்கரா, எந்த வீட்டுல சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுல என்ன செய்ய மாட்டான், ஷைத்தான் இருக்க மாட்டான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி காமிக்கிறான்.
மற்ற வசனங்கள்லாம் ஓத வேண்டாமா என்ன சொல்லலாம்? நம்ம விருப்பம்னா எல்லாம் என்ன சொல்லலாம், ஓதிக்கலாம். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க, எந்த வீட்டுல சூரத்துல் பக்கராவுடைய வசனம் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுல என்ன செய்ய மாட்டான், ஷைத்தான் இருக்க மாட்டான்னு சொல்றான். இன்னைக்கு நிறைய வீடுகள் எப்படி தெரியுமா இருக்கு, சின்ன பிள்ளைங்களை பேச விடும்போது கூட ஏதாவது சினிமா படத்துல உள்ள பாட்டை படிச்சுட்டா இன்னொரு வாட்டி படி, அத்தாட்டவருக்கு படிச்சுக்காம அக்காட்டவருக்கு படிச்சுக்காம என்ன செய்றாங்க, பிள்ளைங்களை அந்த சினிமா பாட்டுக்கு என்கரேஜ் பண்றாங்க. அதே ஒரு குல்ஹுல்லா சூரா இருக்குமா இல்லையா, அதை சொல்லு, அத்தையாத்துல உள்ள சொல்லு, இல்ல சூரத்துல் ஃபாத்திஹா சொல்லு, இப்படி சொல்லக்கூடிய பெற்றோர் என்னது ரொம்ப ரொம்ப கம்மியாச்சு. நீங்க யூடியூப்லாம் அடிச்சு பாத்தீங்கன்னா ஒரு புள்ள இடையில ஒரு படம் வந்துச்சு, தோ பாதினி பாதினி நிறைய பேர் ட்ரெண்டிங்கா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு புள்ள மக்கானெல்லாம் போட்டு டெஸ்க்ல உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கு, அழகா படி குரல், அந்த அளவுக்கு குரல் அழகா இருக்கு. ஆனா எதுக்கு பயன்படுத்துது, சினிமா பாட்டுக்கு என்னது பயன்படுத்துது. இப்ப இது நன்மை கிடைக்குமா? நன்மை கிடைக்காது. அந்த புள்ள பாடுறதுனால அதுக்கு தீமை கிடைக்குமா? அது யாரெல்லாம் பார்த்து ரசிச்சாங்க, அது கமாண்ட பாத்தீங்கன்னா உங்களுடைய குரல் அழகா இருக்கிறது, அது நிறைய பேர் கமாண்ட் போட்டிருக்காங்க. நம்ம ஏதாவது பயான் போட்டோம்னா அந்த கமாண்டே வர மாட்டேங்குது, எவனும் பார்க்க மாட்டேங்கிறான். ஆனா ஒரு பொம்பளை புள்ள போட்டா என்னது தீமையா இருந்தாலும் என்ன செஞ்சிருந்தான், துணை போயிருந்தான். அவன் பாருங்களேன், அல்லாஹ் தஆலா கொடுத்த அழகான அந்த குரலை குர்ஆனுக்கு பயன்படுத்தி விட்டு எதுக்கெல்லாம் என்ன செய்றாங்க, பயன்படுத்துறான். அது மட்டும் இல்லாம எதை சொல்லியுமே நாளைக்கு அல்லாஹ்ட்ட தப்பிக்க முடியாது. யா அல்லாஹ் எனக்கு வந்து அந்த வேலை இருந்துச்சு அதனால படிக்கல, எனக்கு இந்த வேலை இருந்துச்சு அதனால படிக்கல அப்படின்னு பேச முடியாது, சொல்லவே முடியாது. ஏன்னா நம்மளை விட பலகீனமா இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் குர்ஆன் படிச்சிருக்காங்க. சில பேர் பாத்தீங்கன்னா இப்ப வந்த நியூஸ், ஒரு சின்ன பையன் ரெண்டு கண்ணும் தெரியாது, அந்த பையன் குர்ஆனை ஃபுல்லா மனப்பாடம் பண்ணிருக்கான். அதை வச்சு பாருங்க, நம்ம குர்ஆனை ஃபுல்லா மனப்பாடம் பண்ணணும், குர்ஆனை பார்த்தே ஓத தெரிய மாட்டேங்க. அவர் அந்த சின்ன பையன், கண்ணு தெரியாத பையன் கொஞ்சம் நெஞ்சிருக்கான், குர்ஆன் அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டே வந்திருக்கான். அவனுடைய ஆர்வத்தை பார்த்து அவன் அத்தா நெஞ்சிருக்காரு, செல்போனோ ஏதோ ஒரு டேப் சொல்லுவாங்களா இல்லையா, மனப்பாடம் பண்ணதுக்காண்டி அதை வாங்கி கொடுத்து அதை வச்சே படிச்சு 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 முழு குர்ஆனையும் மனப்பாடம் பண்ணிட்டான். அப்ப யோசிச்சு பாருங்க, அப்போ வந்து நாளைக்கு எதை சொல்லி நம்ம அல்லாஹ்ட்ட தப்பிக்க முடியும்? நல்லா எனக்கு அந்த வேலை இருந்துச்சு, இந்த படிப்பு இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு சொல்லி தப்பிக்க முடியுமா? நம்மளை விட கஷ்டப்பட்டவன் தூக்கி அல்லாஹ் நிறுத்துவான். சரிப்பா உன்னால முடியல, எனக்கு பாரு ரெண்டு கண்ணுமே தெரியாத அவன் படிச்சிருக்கானா, இப்ப என்ன செய்ய போற அப்படின்னு சொல்லி அது நம்மள கேட்டான்னா அவன் பதில் சொல்ல முடியுமா? முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய இளைஞருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையை பாருங்க, சினிமா படம் நிறைய வருது, அப்படிதானே? ஏதாவது ஒரு பாட்டுன்னு ஒரு வரி சொன்னீங்கன்னா உடனே சொல்லிடுவான். சில பேர் இருக்கான், அது எந்த மியூசிக் டைரக்டர், அந்த பாட்டை எழுதுறது யாரு, அந்த மியூசிக்கை படிச்சது யாரு, அது எந்த படத்துல உள்ளது, எந்த நடிகர் நடிச்சாரு, எல்லாத்தையும் சொல்லிடுவான். அதே ஒரு சூறாவை காமிச்சு இது எத்தனை அத்தியாயத்துல இருக்கு, இதுல எத்தனை வசனம் இருக்கு, இது எப்ப இறங்குன்னு சொல்லுங்கன்னா சொல்லுங்க, படிக்கல.
இன்ஷா அல்லாஹ் படிச்சிருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் தான் இருக்கும். ஆனா நம்ம கண்ணு முன்னாடி சில இளைஞர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எங்க? பலஸ்தீன்ல. எப்படிப்பட்ட இளைஞர்கள் தெரியுமா? நீங்க எடுத்து பாருங்க நெட்ல, அந்த குண்டு போட்டு வீடுலாம் சதஞ்சு போச்சு. இன்னைக்கு நம்ம வீடு கட்டிருக்கோமா இல்லையா? நம்மளுடைய வீடு எவ்வளவு பெரிய கனவு, அதாவது ஒரு அழகான வீடு கட்டிருக்கோம். அப்படிப்பட்ட வீடு இடிச்சு போட்டாங்க நம்மளுடைய மனசு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. பார்த்து பார்த்து கட்டின வீடு, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு, சொல்லுவாங்களா இல்லையா, இங்க வீட்டுல உள்ள ஒவ்வொரு செங்கலையும் ரத்தம்பா, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கட்டியிருக்கேன். எப்படி வேலை பார்த்தேன் தெரியுமா? அப்படி வேலை பார்த்தேன், நைட்டு பகல்னு வேலை பார்த்து காய்ச்சலையும் தலைவலையும் இருந்து ஒரு நாள் லீவு போடாம கடையை நடத்திருக்கேன். அப்படி கட்டின வீடு சொல்லுதமா இல்லையா? அப்படிப்பட்ட வீடு இடிஞ்சு போச்சுன்னீங்களேன், நம்ம கண்ணு முன்னாடி செதறி கிடக்குனீங்களேன், நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம் யோசிச்சு பாருங்க. உலகமே இருண்டு போன மாதிரி ஆயிடும், அப்படிதானே? ஆனா பலஸ்தீன்ல பாத்தீங்கன்னா ஒரு இளைஞர், அவருடைய வீடுகள்லாம் இடிஞ்சிருச்சு. அந்த வீட்டுல உட்கார்ந்து ஒரு குர்ஆன் வசனம் ஓதுறாரு. எப்படி தெரியுமா ஓதுறாரு? அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காமிக்கிறான், வலனபுலுவன்னக்கும் பிஷையின், நாம் உங்களை சோதிப்போம். எதை கொண்டு தெரியுமா? மினல் ஹௌஃபி, பயத்தை கொண்டு சோதிப்போம். வல் ஜூஇ, பசியை கொண்டு சோதிப்போம். வனகசி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத், உங்களுடைய பொருளாதாரத்தை புடுங்குவதை கொண்டு சோதிப்போம். உங்களுடைய உயிர்களை கைப்பற்றுவதை கொண்டு சோதிப்போம். வஸ்ஸமராத், உங்களுடைய விளை நிலங்களை குறைப்பதை கொண்டு சோதிப்போம். ஃபபஷ்ஷிரி சாபிரி, நபியே நீங்க அவருக்கு நற்செய்தி சொல்லுங்க. யார் தெரியுமா? யார் இந்த மாதிரி நேரத்துல பொறுமையா இருக்காங்களோ அப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, நற்செய்தி சொல்லுங்க. இந்த வசனத்தை ஒரு பையன் இடிஞ்சு கிடந்த வீட்டுல பார்த்து சொல்றான், வலனபுலுவன்னகும் பிஷையின் மினல் ஹௌஃபி. எடுத்து பாருங்க, அழகா ஓதும். அப்போ அந்த குர்ஆனுடைய வசனம் வந்து புரிஞ்சிருக்கான். அவன் அந்த இடத்துல இருந்து என்ன சொல்றான்? அல்லாஹ் என்ன சோதிப்பான்பா, பசியை கொண்டு சோதிப்பான், உயிருடைய பிடுங்களை கொண்டு சோதிப்பான், கனி வர்க்கங்களுடைய அந்த குறைப்பதை கொண்டு சோதிப்பான், எல்லா வகையிலும் சோதிப்பான். பபஷ்ஷிரி ஷாபிரீன், யார் பொறுமையா இருக்காங்களோ அவனுக்கு நற்செய்தி அல்லாஹ் சொல்லியிருக்கான். எனக்கு நற்செய்திங்கிற விஷயத்தை என்ன செய்றான் அந்த வாலிபன் சொல்லாம என்ன செய்றான், மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா இன்னைக்குடைய பசங்க எப்படி இருக்கான்? காதல் பண்றதே இஸ்லாத்தை தவறு. கல்யாணம் முடிச்சுதான் மனைவியை லவ் பண்ணணும். இவன் என்ன செய்றான்னா காதல் பண்ணிக்கிட்டு அவன் வேண்டாம்னு சொன்னா வாட்ஸ்அப்ல இப்பெல்லாம் ஒரே அழுவக்கடா இருக்கு. அந்த படத்துல இருந்து சோகமான போடுவோமா, இந்த படத்துல இருந்து சோகமான போடுவோமா பார்த்து என்னது ஒரே சோகமான ஸ்டேட்டஸா இருந்துகிட்டு இருக்கு. அந்த மக்கள் எப்படிமா இருக்காங்க? இன்னைக்கு நமக்கெல்லாம் சில நேரத்துக்கு அடிபட்டு ஏதாவது கீறி வந்துட்டுனீங்களேன், ஆஸ்பத்திரிக்கு போகும்போதே இங்கே நிறைய சொல்லுவாங்க, கவலைப்படாத, ஒண்ணும் செய்யாது, மயக்க ஊசி போட்டுருவாங்க, உனக்கு ஒண்ணுமே தெரியாது, தச்சு விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் தான் வலிக்கும். இப்படிலாம் நம்ம ஃப்ரெண்டு சொல்லி அனுப்புவோம், அப்படிதானே? சில இடங்கள்ல மயக்க ஊசி போடுவாங்க, சில பேர் போடாம இருப்பாங்க. ஆனா பலஸ்தீன்ல பாத்தீங்கன்னா அந்த மயக்க ஊசி போடக்கூடியது இல்லை அந்த மக்கள்கிட்ட. நம்மள மாதிரி சின்னதை நம்ம வேனுக்கு பைக்ல போய் இவன் போறானா இல்லையா, ரொம்ப வேகமா போய் கீழே விழுந்து மண்டை உடஞ்சு காலை உடஞ்சு வரானே, அப்படி இல்லை. அவங்க என்ன பண்றாங்க, குண்டு போட்டு கால்கள் கைகள்லாம் சிதைஞ்சு நிற்கும் போது அந்த குழந்தைகளுக்கு இளைஞர்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அந்த மருந்து இல்லைன்னு சொல்லி குர்ஆன் வசனங்களை ஓதிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் என்ன செஞ்சாரு, ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்காரு. யோசிச்சு பாருங்க.
வழியில வழி வந்து நமக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி இறை வசனங்களை ஓதக்கூடிய மக்கள் இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாம என்ன செய்றோம்? ரொம்ப அசால்ட்டா வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப எதை சொல்லி அல்லாஹ்ட்ட தப்பிக்க முடியும்? அல்லாஹ் குர்ஆனை கேள்வி கேட்கறான் இல்லையா? ஃபபி ஐய ஆலாய் ரப்பிக்குமா துக்கத்திபா, நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய அருட்கொடையை எதற்பா நீங்க பொய்யாக்குவ? அல்லாஹ் கேட்பான்ல, உனக்கு வீடை கொடுத்தேன், நல்ல கடையை கொடுத்தேன், நல்ல தொழிற்சாலையை கொடுத்தேன், நல்ல ஆபீஸை கொடுத்தேன், நல்ல மனைவியை கொடுத்தேன், நல்ல பெற்றோரை கொடுத்தேன், குழந்தைகளை கொடுத்தேன், ஆரோக்கியத்தை கொடுத்தேன், எல்லாத்தையும் கொடுத்தனா இல்லையா? ஆனா என்னுடைய புத்தகங்கள் குர்ஆன் நீ ஓத மாட்டேன்டியே அப்படின்னு மறுமையில கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்ல முடியும்? ஏதாவது சொல்லி தப்பிக்க முடியுமா? நம்ம எங்கெல்லாம் போறோம், வெளியூருக்கெல்லாம் போனோம்னா ஹிந்தி பேசுறோம், கன்னடா பேசுறோம், தெலுங்கு பேசுறோம், மராட்டி பேசுறோம், பீகாரி பேசுறோம், எல்லாம் பேசுறோமா இல்லையா? எப்படி பேசுறோம்? போனா என்ன செய்யறோம்? அந்த மொழியை படிச்சாகணும். படிச்சாதான் அவன்கிட்ட என்ன வேணும்னு கேட்க முடியும். இப்ப மற்ற மொழிகளுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு நம்ம நேரம் இருக்கு. அல்லாஹ்வுடைய புத்தகமா இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் நமக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நாளைக்கு அல்லாஹ்ட்ட பதில் சொல்லணுமா வேணாமா? எந்த அளவுக்கு நம்முடைய நடவடிக்கை இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு படிப்போம், நாளைக்கு படிப்போம், அடுத்து படிப்போம், அடுத்து படிப்போம் நினைச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சிருக்கோம், மறந்துட்டோம். என்னது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய மரணம் உங்களுடைய செருப்பு வாரை விட அருகில் இருக்கிறது. டக்குன்னு மௌத்தாயிட்டீங்களே, அதுக்கு பிறகு போய் யாரெல்லாம் என்னை ஒரு வாட்டி அனுப்பி, யாரெல்லாம் நான் குர்ஆனை படிச்சுட்டு நன்மைலாம் சேர்த்துன்றத அல்லாஹ் திரும்ப அனுப்புவானா? குர்ஆனை சொல்லி காமிக்கிறான். ஒரு மனிதனுக்கு மரணம் நெருங்கும் போது அவன் தன்னுடைய இறைவனிடத்துல கேட்பான், இறைவா எனக்கு அவகாசம் கொடு, என்னை திரும்ப அனுப்பு, நான் உலகத்துல போய் சாலிகான நல்ல நல்ல அமல்களை செய்து நல்லோர்கள் ஒருவனாக மாறிடுவேன், அல்லாஹ் என்னை திரும்ப அனுப்பு சொல்லுவான். கேட்பான். அல்லாஹ் அனுப்புவானா? அனுப்ப மாட்டான். அது மட்டும் இல்லாம எந்த அளவுக்கு இந்த குர்ஆன் ஓதுறது சிறப்பானதுன்னா, புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், இப்னு ஹுலைர் சொல்லக்கூடிய ஒரு சஹாபி வீட்டுல இருந்து குர்ஆனை ஓதிட்டு இருக்காரு. அவர் குர்ஆனை ஓத ஓத என்னதுன்னா குதிரை வந்து மிரள ஆரம்பிக்குது. அதுக்கு பக்கத்துல அவருடைய மகன் வந்து யஹ்யா படுத்திருக்காரு. பயந்து போய் நிப்பாட்டாரு. திரும்ப குர்ஆன் ஓதுறாரு, திரும்ப குதிரை என்னது மிரளுது, திரும்ப குர்ஆன் ஓதுறாரு, திரும்ப குதிரை என்ன மிரளுது. இப்படி 3 வாட்டி நடந்துட்டா அப்புறம் ஓதல. மறுநாள் காலையில ரசூலுல்லாஹ் போய் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இந்த மாதிரி குர்ஆன் ஓதிட்டு இருந்தேன், குதிரை வந்து மிரண்டுட்டே இருந்துச்சு, பயந்து போய் என்ன நான் நிப்பாட்டிட்டேன், ஏன்னா பக்கத்துல பையன் படுத்திருந்தான், வானத்தை வந்து பார்த்தேன், ஏதோ அப்படியே விளக்கு ஏதோ போற மாதிரி தெரிஞ்சு யார சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா இப்னு ஹுலைர், இப்னு ஹுலைர் நீ ஓதி இருக்கலாமே, உன்னுடைய ஓதக்கூடிய அந்த சத்தத்தை கேட்டு மலக்குமார்கள் என்ன செஞ்சாங்க, பூமிக்கு வந்துட்டாங்க, நீ தொடர்ந்து அப்படியே ஓதிக்கிட்டே இருந்த அப்படின்னா மக்கள்லாம் பார்த்திருப்பாங்கப்பா, நீ ஓதி இருக்கலாமாப்பான்னு சொல்றான். பாருங்க, அப்போ குர்ஆன் ஓதக்கூடிய சத்தத்தை கேட்டு யாரு வருவா? மலக்குமார்கள் நினைச்சுவாங்க, வருவாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம குர்ஆன் ஓதுறோமா இல்லையா, இதுக்கு வந்து எத்தனை பேருடைய உழைப்புகள்ல நமக்கு அழகான முறையில இலகுவான முறையில கிடைச்சது தெரியுமா?
யோசிச்சு பாருங்க, இந்த அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இருக்க அதுல அந்த சபரு, சேரு, பேசு, சுக்கூன்லாம் தெரியுமா? இதெல்லாம் இல்லாம இருந்துச்சுன்னா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? போய் அது வந்து என்ன வினை, சென்ற காலமா வருங்காலமா நிகழ்காலமா சொல்லி அந்த வினை சொல்லி கிராமரெல்லாம் படிச்சு அதுக்கப்புறம் தான் என்ன செய்ய முடியும், குர்ஆனை ஓத முடியும். ஆனா பின்னாடி வந்த மக்கள் இந்த குர்ஆனை எப்படியாவது ஓதுன்னு சொல்லி எவ்வளோ இலகுவாய் கொடுத்துருக்காங்க. இப்ப இதுக்கப்புறமா நம்ம குர்ஆன் ஓதலை அப்படின்னா நம்மளுடைய மறுமை வாழ்க்கை என்ன செஞ்சிருவோம், கேள்வி ஆயிரும். அது மட்டும் இல்லாம பெற்றோர்கள்லாம் வந்து ஸ்கூல்ல கொடுக்கக்கூடிய எத்தனையோ நிகழ்ச்சிகள்லாம் மனப்பாடம் பண்ண வைக்கிறான். காமராஜர் பிறந்த நாள் வந்துச்சு, அவர் பிறந்த நாள், இவர் பிறந்த நாள் எல்லாம் மனப்பாடம் பண்ணாங்க இல்லையா? எத்தனை பெற்றோர்கள் நம்மளுடைய குழந்தைகள்கிட்ட உட்கார்ந்து நீ எத்தனை சூறா படிச்சிருக்க சொல்லு, நீ இவ்வளவு நாள் மதரசா போய்கிட்டு இருக்க, எத்தனை சூறா படிச்சிருக்க சொல்லு அப்படின்னு கேட்கக்கூடிய பெற்றோர்கள் எத்தனை? ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி வாலிப வயது அடைந்த பெற்றோர் இருக்காங்க இல்லையா, அந்த அவங்க மகன் இருக்காங்க இல்லையா, மகனா இருக்கட்டும் மகளா இருக்கட்டும், அவள்கிட்ட நீ எத்தனை சூறா படிச்சிருக்க, உனக்கு தொழுகையில ஓதக்கூடிய சூறாக்கள் எத்தனை படிச்சிருக்க, என்னென்ன துவாக்கள் தெரியும் அப்படின்னு கேட்கக்கூடிய பெற்றோர் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்காங்க. அதனால அல்லாஹ்வுடைய புத்தகம் குர்ஆன்ங்கிறது மிகப்பெரிய ஒரு கண்ணியமானது. அதை நம்ம குனிச்சு படிச்சோன்னு மக்கள்லாம் நிமிர்ந்து நம்ம பார்ப்போம். அவ்வளவுதானே. நடைமுறை வாழ்க்கையில பாருங்களேன், குர்ஆனை பத்தி அறிவு யாருக்கெல்லாம் இருக்கோ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்க வாழ்க்கையை என்ன செய்வான், சிறப்பாக்கி தருவான். பேசக்கூடிய நானா இருக்கட்டும், கேட்கக்கூடிய நீங்களா இருக்கட்டும், நாளைக்கு நீங்களே குர்ஆனை நல்லா படிச்சு விளங்கி இருந்தீங்கன்னா நாலு மக்களுக்கு நீங்க என்ன செய்வீங்க, மார்க்கத்தை எடுத்து சொல்லுவீங்க. அப்ப அல்லாஹ் தஆலா உங்களுடைய கண்ணியத்தை என்ன செய்வான், உயர்த்துவான். சரியா? அதனால அந்த குர்ஆனை நல்ல முறையில் படிக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.